அந்த வயிற்றில் இருக்கிறதுக்கு ஒரு சுமார் ஆப்ரேஷன் பண்ணணும்னு சொல்லி உத்தரவாயிருக்கு. அதில் எந்த ஆபத்தும் இல்லாமல் நான் காப்பாற்றி தரேன். உன் பிள்ளைய நீடூழி வாழ வச்சு தரேன்.
எனக்கு
அடுத்த உத்தரவில் இன்னொரு மகனை பற்றி பேசி நிறைந்த செல்வத்தை தந்து இங்கே இருக்க வழி வகுத்து தரேன்.
பணம் வர வேண்டியது இருக்குது.
நான் பணம் தந்துட்டேன், வந்துடும். கருப்பசாமிக்கு வாடா தம்பி வா, நல்லா இருக்கியா? வா. எந்த ஊர்? என்ன 1 2 3 4 5 6 7 8 9. துர்காதேவி அம்மன் எங்கே இருக்குது? கால் வந்துட்டு வா, உட்கார். நீ மட்டும் ஒரு வாரம் வாங்கிக்கலாமா? என்ன வேணும்?
வேலை வேலை பண்ணணும், கல்யாணம்
கல்யாணம் முடிக்கணுமா? எத்தனாவது கல்யாணம்? எத்தனாவது கல்யாணம்டா?
பண்ண
கால் வந்துட்டு வா. எல்லார்ட்டையும் அடிக்கிற மாதிரி என்கிட்டையும் அடிக்கிறீல. வாடா தம்பி ஓடியா, கண்ணை மூடி உட்காரு. யாரையும் நினைக்காத, என்னையை மட்டும் நினச்சிக்கா நீ. மனமே இவனுக்கு உத்தரவு இந்தா. ஐப்பசியில் உனக்கு திருமணம் நடக்கும், நிறைய பணமும் கிடைக்கும், தொழிலை உருவாக்கிக்கலாம், வெற்றி உண்டு.
அண்ணன்ட்ட காசு கொடுத்தான் 5 லட்ச ரூபா.
உங்கள் அண்ணனா யார்கிட்ட கொடுத்தான்?
அண்ணன்ட்ட கொடுத்தான்.
இந்தா வீட்டுக்கு பணம் வரும், போ, சண்டை வராது, ஓடு. கருப்பசாமிக்கு கரூர். இந்தாங்க விபூதி கவர் இருக்குல்ல உங்க பக்கத்தில்.
கரூர் பக்தர் வாங்க.
தொழிலை பற்றி கேட்டு மன வருத்தப்பட்டு வந்தது. வாப்பா, என்ன தொழிலையா? கால் வந்துட்டு வரலாம். அப்புறம் மகனை பற்றி கேட்க வந்தது யாரு? யாருமா? பிள்ளையை பற்றி கேட்டு வந்தது. முன்னால் வந்துடலு அண்ணன், இன்னும் ஒரு முறை காலில் வந்துட்டு வாங்கண்ணே. உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். எல்லையிலே என் தங்கை மாகாளின்னு ஒரு தேவதை இருப்பாள். இருக்காளா? உங்களுடைய ஊர் கடைசி பகுதியை போய் பார்த்தேன். நான் கருப்பசாமியும் அங்கே இருப்பேன். வேண்டுதலைக்காக வேலவன் ஒருவன் அங்கே குடியிருப்பான். முருகப்பெருமானை வச்சு யாரோ கும்பிட்றாங்களாம்லா?
கருப்பசாமி கோயில்.
முருகன் கோயில் இருக்கு. 2 ஆண்டு காலங்களாக நீ நடத்தக்கூடிய தொழிலில் நஷ்டமும் மனவேதனையும் ஆட்கள் உன் பக்கம் நில்லாத குறைகளும் இருக்கும்.
ஆமாம் சார்.
இருக்கா? அதனால் அடுத்த ப்ராஜெக்ட் ஆரம்பிக்கக்கூடிய பணங்கள் பற்றாக்குறையும் குழப்பமும் இருக்குது. இந்த தொழிலுக்கு யாரும் தடை போட்டிருக்காங்களா அல்லது இயற்கையாகவே இது நடக்காங்கிற ஒரு சந்தேகம் உன் உள்ளத்தில். கால் வந்துட்டுவான். ஏ தேங்காய் எண்ணெய் வேணும் நீ நான் இருக்கிற உள்ள உன் தொழிலுக்கு முடக்கம் பண்ணியிருப்பது உண்மை தம்பி. திருவாரூர் தம்பி, சாப்பிடாம போகாத. உன் தொழிலுக்கு முடக்கம் பண்ணியிருக்கிறார்கள் என்பது உண்மை. அந்த தொழிலை விருத்தியாக்கி தரேன், வெற்றியாக்கி தரேன். வேற என்ன வேணும்?
பேங்க் 2 சுற்று ஃபுல்லாக தீர்ந்துருச்சு சாமி.
காப்பாற்றி தரேன். 3:30க்கு என்னையை பார்த்துப்போ, அதுக்கு ஒரு தடை வைப்போம்.
ஒரு ஆர்டர் கொடுத்துட்டாங்க சாமி. 20/10க்கு ஆர்டர் கொடுத்துட்டாங்க.
3:30க்கு பேசுவோம். 3:30க்கு. கருப்பசாமிக்கு வாமா. என்னம்மா பிள்ளை உங்களுக்கு குழந்தை வேணுமா?
குழந்தை இறந்துருச்சு.
கால் வந்துட்டு வாங்க. எந்த ஊருக்கா?
கரூர்.
வாப்பா. போனது போகட்டும், இனியாவது நெஞ்சம் புனிதம் ஆகட்டுமே. கண்ணீர் விட்டா நம்மளை விட்டு பிரிஞ்சு போன ஆத்மா அமைதி அடையாது. அதனால் மனதை அமைதியாக்கி தான தர்மங்களுக்கு ஈடுபாடாகும். இப்போ உங்களுக்கு இன்னொரு பிள்ளை வேணுமா? அது ஆம்பளை பையனாக வேணுமா?
எதாக இருந்தாலும்.
சரி, கண்ணை முடிக்கா. ஆ, கால் வந்துட்டு வா. வாப்பா, சந்தோஷமாக வாங்க மக்களே. இந்த ஆண்டிலே குழந்தை ஜனனமாகும். ஆண்மகனாக பிறப்பான். என் பெயர் கருப்பண்ணன் அப்படின்னு பெயர் வைக்கிறாங்க. புண்ணியமாக இருப்பீங்க. காலங்காலமாக உங்களை காப்பாற்றுவேன். கண்ணீர் இல்லாமல் இரு மகளே. இந்தா கடன்கள்லாம் தீரும். புண்ணியமாக போயிட்டு. கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு. அதே கரூர் எல்லை தன் வாழ்க்கையை பற்றி கேட்டு வந்தவங்க யாருப்பா? என்னடா வாழ்க்கையில் உனக்கு என்னடா பிரச்சனை அப்படி தம்பி? உன் மனைவி எங்கே இருக்கா? வர சொல்லுங்க. என்னடா செல்லக்குட்டியப்பா?